கதையை கேட்க தயாரா பிள்ளைகளே? இன்று நம் கதை தன்னம்பிக்கையை பற்றியது. ஒரு அழகான பசுமையான காட்டில் ஒரு குட்டி புலி வாழ்ந்தது. அவன் மற்ற புலிகளைக் காட்டிலும் சிறியவன். அதனால்தான் அவன் எதை செய்தாலும் நான் முடியாது என்று நினைத்துக் கொண்டே இருப்பான். காட்டு விலங்குகளெல்லாம் ஓடித் துள்ளிக் கொண்டிருக்கும் போது இவன் மட்டும் பக்கத்திலிருந்து அமைதியாக பார்த்து கொண்டே இருக்கும். அவன் உள்ளத்தில் ஒரு சிறிய பயம், நான் பலவான்தான் என்ற சந்தேகம். ஒரு நாள் அந்த காட்டில் ஒரு பெரிய பரீட்சை அறிவிக்கப்பட்டது. காட்டை பாதுகாக்கும் புதிய வீரனை தேர்வு செய்யும் பரீட்சை அது. அதை பற்றி கேட்டவுடன் எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சி அடைந்தன. ஆனால் குட்டி புலி மட்டும் பயத்தில் நடுங்கியது. அவன் இதயத்தில் ஓர் எளிய கேள்வி, நான் இதை செய்ய முடியுமா? பரீட்சையின் நாள் வந்தது. காட்டின் பல மூலைகளிலும் சவால்கள் காத்திருந்தன. ஒன்றில் உயரமான கல்லின் மீது ஏறி காற்றின் திசையை கண்டுபிடிக்க வேண்டும். மற்றொன்றில் அடர்ந்த காட்டில் வழி தப்பாமல் செல்வது. மற்றொரு சவாலில் மறைந்திருக்கும் ஒளிகளை பார்த்து முன்னகர வேண்டும். எல்லாம் பார்த்தபோது குட்டி புலி இன்னும் பயந்தது. ஆனால் ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டது. சிறியவன் என்றாலும் முயற்சிக்கலாம் என்று முடிவு செய்தது. அவன் மெதுவாக நடந்தான். பிற விலங்குகள் வேகமாகச் சென்றாலும் அவன் தன் வேகத்தில் உடம்பும் மனமும் அமைதியாக இருந்தது. ஒவ்வொரு சவாலையும் கவனமாகச் செய்தான். கல் ஏறும்போது கால் நடுங்கினாலும் அவன் பார்த்த காட்சியின் அழகை ரசித்து தன்னம்பிக்கை பெற்றான். காட்டின் அடர்ந்த பாதையில் ஒவ்வொரு மரத்தையும் கவனித்து நடைபோட்டான். இழந்த ஒளிகளை தேடும்போது அமைதியாக சூழலை கேட்டான். அவன் எந்த சவாலையும் அதிக சக்தியால் வெல்லவில்லை. ஆனால் தன் அமைதி, உள்ளுணர்வு, முயற்சி, அதுவே அவனின் பலம். பரீட்சை முடிந்ததும் காட்டின் முடிவில் ஒரு பெரிய வெளி இருந்தது. அங்கு நின்றபோது குட்டி புலி உணர்ந்தது, நான் இது எல்லாம் முடித்து விட்டேன். அவன் இதயத்தில் இருந்த பயம் மறைந்து அதற்கு பதில் மென்மையான தன்னம்பிக்கை மலர்ந்தது. அன்று முதல் அவன் தன்னை சிறியவன் என்று நினைக்கவில்லை. சிறிய உடலுக்கு உள்ளே பெரிய தைரியம் இருக்கலாம் என்பதை புரிந்து கொண்டான். அவனின் பயணம் காட்டில் உள்ள எல்லா விலங்குகளுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆனது. அதனால் பிள்ளைகளே, நம்மை நாம் நம்புவதுதான் முதல் தைரியம். எவ்வளவு சிறிய சவாலாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். இன்றைய கதை முடிந்தது.